புது வருடம் பிறந்து முதல் மாதம் ஜனவரி மாதம். ஏன்னா முதல் துவக்கம் நல் துவக்கமாயின் முற்றிலும் நன்மையாக இருக்கும் அப்படிங்கிறது நம்முடைய நம்பிக்கை. அந்த மாதிரியான அமைப்புகள்ல இந்த மாதம் உங்களுக்கு நல்ல ஏற்றங்களை எல்லாம் வழங்குகின்ற அற்புதமான மாதமாக அமைகிறது. முழுக்க முழுக்க சூரியனும் சுக்கிரனும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மாத பலன்களை நடத்துகின்றார்கள். இவர்கள் கையில தான் இந்த மாத பலத்தினுடைய பலம் பொருந்தி இருக்கின்ற ஒரு அற்புதமான அமைப்புகள்ல உண்டு. அந்த விதத்துல ரிஷபராசி நேயர்களுக்கு இம்மாதம் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான ஏற்றங்கள், எந்த இடங்கள்லாம் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வழிகாட்டுதலுக்கான கோச்சார பலன்கள் இந்த பலன்கள். இல்லை, இது நாள் வரையிலும் நமக்கு அப்பா ஒரு சில விஷயங்கள்ல தடையாக இருந்து அவர் இப்போ சரி பண்ணிக்கப்பா அப்படின்னு சொல்லி நமக்கு பர்மிஷன் கொடுக்கலாம். அது ஏதேனும் ஒரு நல்ல விஷயம் தகப்பனாரால் இந்த மாதம் உறுதியாக உண்டு, நம்புங்கள். அதனை அடுத்ததாக உயர்கல்வி பயில்கின்ற நண்பர்களுக்கு உயர்கல்வியில் நல்ல ஏற்றத்தை கொடுக்கின்ற ஆகச்சிறந்த காலம். உத்தியோகத்துல ஒரு இடத்துல விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு மாறணும், ஒரு வேலையை கட் பண்ணி இன்னொரு வேலையில ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கின்ற நண்பர்களுக்கு கூட இந்த காலகட்டம் நல்ல ஏற்றங்களை பெறுகின்ற காலகட்டமாக அமைகின்றது அப்படிங்கிறத அன்பர்கள் உணர்ந்துக்கிடணும். அந்த விதத்துல உத்தியோக அமைப்புகளுக்கும் சீரும் சிறப்புமான ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகின்றது. உத்தியோகத்தில் இருந்து வந்த கடினத்தன்மைகள் குறையும். ஒரு சின்ன சின்ன இடங்கள்ல சிறு சிறு தொந்தரவுகள் இருக்கும். அது என்ன தொந்தரவு அப்படின்னு கேட்டீங்கன்னா, தொழில் செய்கிறவங்க கொஞ்சம் கலகலப்பாக இருக்கிறது, கொஞ்சம் ஜாலியாக இருக்கிறது, கொஞ்சம் ரிஸ்க் எடுக்காமல் இருக்கிறது, கொஞ்சம் லேசினஸாக இருக்கிறது, அந்த தன்மையினால நல்லா வர வேண்டிய தொழிலில் கொஞ்சம் நீங்களே அளவு குறைச்சிருவீங்க. அப்போ என்ன பண்ணுங்க, இந்த சோம்பல் தன்மை, இந்த ஜாலியாக இருக்கிறது, ஓபி அடிக்கிறதெல்லாம் விட்டுட்டு உழைத்தால் உயர்வு இந்த மாதம் உண்டு. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் Yogi Jayaprakash இன் அன்பான வணக்கங்கள். அன்பு ரிஷபராசி அன்பர்களே, ஜனவரி மாதத்திற்கான பலாபலன்களை தான் நம்ம பார்க்க இருக்கோம். ரிஷபத்தை பொறுத்த மட்டும் எப்பவுமே கலகலப்பா ஒரு ராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னு சொன்னா அது ரிஷபராசிக்காரங்க தான். ஆயிரம் துன்பங்கள் உங்கள் அகத்தை சூழ்ந்தாலும் முகத்தில் புன்சிரிப்பு இருக்கும் அப்படின்னு சொன்னா அது ரிஷபராசி நேயர்கள் தான். அப்பேற்பட்ட, ஏன்னா இந்த அழகானவர்கள், கலைநயம் மிக்கவர்கள், ரசனை மிகுந்தவர்கள், இந்த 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 மாதிரி அந்த அழகியலை சார்ந்த எந்த வார்த்தைகளை வேண்டுமானாலும் இவங்களுக்கு நீங்கள் சேர்த்துக்கிடலாம். அந்த மாதிரியான ஒரு அமைப்புடையவர்கள். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் உணவு பிரியர்களும் கூட நம்ம ரிஷபராசி அன்பர்கள். இப்பேற்பட்ட ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புது வருடம் பிறந்து முதல் மாதம் ஜனவரி மாதம். ஏன்னா முதல் துவக்கம் நல் துவக்கமாயின் முற்றிலும் நன்மையாக இருக்கும் அப்படிங்கிறது நம்முடைய நம்பிக்கை. அந்த மாதிரியான அமைப்புகள்ல இந்த மாதம் உங்களுக்கு நல்ல ஏற்றங்களை எல்லாம் வழங்குகின்ற அற்புதமான மாதமாக அமைகிறது.
முழுக்க முழுக்க சூரியனும் சுக்கிரனும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மாத பலன்களை நடத்துகின்றார்கள். இவர்கள் கையில தான் இந்த மாத பலத்தினுடைய பலம் பொருந்தி இருக்கின்ற ஒரு அற்புதமான அமைப்புகளில் உண்டு. அந்த விதத்துல ரிஷபராசி நேயர்களுக்கு இம்மாதம் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான ஏற்றங்கள், எந்த இடங்கள்லாம் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வழிகாட்டுதலுக்கான கோச்சார பலன்கள் இந்த பலன்கள். அன்பு அன்பர்களே, இந்த மாதத்தினுடைய முதல் ப்ரெடிக்ஷன் உங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, சொத்து சேர்க்கைக்கான ஒரு நல்ல மாதம். யாராவது வீடு வாங்கணும், இல்லை இந்த ஒரு இடம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், இல்லை இந்த ஒரு வீட்டை கட்டி முடிக்கணும் அப்படின்னு ஒன்று இடம் வாங்குறது, இல்லை வீடு வாங்குறது, இல்லை வீடு கட்டுறது சம்பந்தமான முயற்சிகளை எடுத்துக்கொண்டு இருக்கின்றீர்கள் என்றால் இந்த காலகட்டம் அதுக்கு சூப்பராக இருக்குங்க. ஆமாம், இந்த மாதம் தாராளமாக முயற்சிக்கலாம். உங்களுக்கு அந்த வீடு கட்டுறதுக்கான அமைப்புகள்லாம் நன்முறையில் கைகூடி வருகின்ற அற்புதமான மாதமாக அமையப்பெறுகின்றது. அதே போல் பூர்வீகத்திலிருந்து ஏதேனும் சொத்துக்கள் உங்களுக்கு வர வேண்டி இருக்கு, பெண்டிங் இருக்கு, அது சார்ந்து வழக்கு போகுது, இல்லை பேச்சுவார்த்தை போகுது, ஏதோ ஒன்று போகுதுங்க தம்பி, அந்த பூர்வீக சொத்து வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த காலகட்டம் இந்த மாதம் வாய்ப்பு அதிகம், ஜனவரி மாதம். ஆக தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம், அதில் நல்ல ஏற்றம் உண்டு. அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தகப்பனாரின் வழியிலிருந்து சில நன்மைகள் அல்லது தகப்பனாரின் வழியிலிருந்து எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கின்ற காலம் இந்த காலம். ஒன்று, அப்பா வந்து பூர்வீக சொத்துக்களை பிரித்து நமக்கு எழுதி கொடுக்கலாம், அல்லது திடீர்னு அப்பா மூலயமா நமக்கு ஏதேனும் பொருளாதார ரீதியாக உதவி கிடைக்கலாம், இல்லை இது நாள் வரையிலும் நமக்கு அப்பா ஒரு சில விஷயங்களில் தடையாக இருந்து அவர் இப்போ சரி பண்ணிக்கப்பா அப்படின்னு சொல்லி நமக்கு பர்மிஷன் கொடுக்கலாம். அது ஏதேனும் ஒரு நல்ல விஷயம் தகப்பனாரால் இந்த மாதம் உறுதியாக உண்டு, நம்புங்கள். அதனை அடுத்ததாக உயர்கல்வி பயில்கின்ற நண்பர்களுக்கு உயர்கல்வியில் நல்ல ஏற்றத்தை கொடுக்கின்ற ஆகச்சிறந்த காலம். ஆமாங்க, இந்த காலகட்டம் படிக்க பள்ளி படி பள்ளி படிப்பில் இருக்கிற பிள்ளைகளுக்குமே சிறப்பு, ஒன்றும் கவலை கிடையாது. நல்ல படிப்பில் ஒரு ஆர்வங்கள் மேலோங்குகின்ற காலகட்டம், படிப்பில் நல்ல ஏற்றத்தை பெறுகின்ற காலகட்டம், அந்த மாதிரியான அமைப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் உயர்கல்வி அமைப்புகளில் இருக்கிறவங்களுக்கும் படிப்பில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கின்ற அற்புதமான காலம் இந்த காலம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? அந்த விதத்தில் எனது அருமை நண்பர்களே, இந்த காலகட்டம் சகலத்திலும் சகலத்திலும் ஏற்றங்களை வழங்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். ஏன்னா இந்த காலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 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 நல்ல ஏற்றம் மிகுந்து உங்களுக்கு காணப்படும், எல்லாவற்றிலுமே ஏற்றம் மிகுந்து காணப்படும்.
அதே போல் நான் இந்த கல்வியை படிக்கணும் அல்லது இந்த கோர்சஸை முடிக்கணும் அப்படின்னு யாராவது நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, இல்லை எனக்கு இந்த ஒரு புரிதல் கிடைக்கல, இந்த ஒரு விஷயத்தில் ஏதாவது ஒன்று நீங்கள் படிச்சிருக்கலாம், இல்லை உங்கள் நீங்கள் செய்கின்ற வேலை சார்ந்து அதை அப்கிரேட் பண்ணுறதுக்காக ஏதாவது சின்னதாக கோர்சஸ் பண்ணலாம், அதெல்லாம் புரியாத விஷயங்கள்லாம் உங்களுக்கு புரிய வரும். புரியாத சில புதிர்களுக்கான விடை கிடைக்கின்ற மாதம் இந்த மாதம். அந்த விதத்தில் அது ஒரு சிறப்பு அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிட வேண்டியது அவசியம். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன அமைப்புகள் உங்களுக்கு சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, ஆடை ஆபரணங்களினுடைய சேர்க்கைக்கு இந்த மாதம் அற்புதமான மாதம். அப்போ நீங்கள் தாராளமாக அந்த மாதிரியான அமைப்புகளை செய்யலாம். ஒரு பொருள் வாங்குறது, புடவை வாங்குறது, நகை வாங்குறது, இந்த மாதிரியான பர்ச்சேசிங் பண்ணுறதுக்கு மிக மிக சிறப்பான மாதமாக அமையும். ஒரு சிலருக்கு அந்த பூர்வீகம் பூர்வீகம் தலைமுறை தலைமுறையாக இந்த ப பாரம்பரிய நகை, பாரம்பரிய சொத்து, பாரம்பரிய பொருள் அப்படிங்கிற மாதிரி சிலது இருக்கும் இல்லையா, அது உங்களுடைய கடந்த காலத்தவர்கிட்ட இருந்து இப்போ உங்கள் கைக்கு ஒரு சிலருக்கு வந்து சேரும். ஆகமொத்தத்தில் முன்னோர்கள், ஆகமொத்தத்தில் தகப்பனார்கள், ஆகமொத்தத்தில் உயர்கல்வி, ஆகமொத்தத்தில் கல்வி, ஆகமொத்தத்தில் சொத்து சேர்க்கை, ஆகமொத்தத்தில் பொருட்சேர்க்கை, இவை அனைத்துமே இந்த மாதம் சிறப்பு. அதுவும் குறிப்பாக கடைசி பத்து நாள்ல உங்களுக்கு இது சார்ந்து நல்ல நகர்வுகள் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலம். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேலை வாய்ப்புகள் இல்லாமல் தவிக்கின்ற நண்பர்களுக்கும் நல்ல வேலை கிடைக்கும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். வேலை வாய்ப்புகள்ல நல்ல ஏற்றம் உண்டு. அந்த அதே நேரத்துல அந்த உத்தியோகத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆறுக்கு அதிபதி பத்தாம் இட தொடர்பை பெறாரு. உத்தியோகத்துல உயர்வுகளும் உண்டு. அல்லது ஒரு சிலருக்கு இந்த பெர்மனன்ட் ஆயிரும் ஜாப். டெம்பரவரியா இருக்கிறவங்களுக்கு சில உங்க உத்தியோகம் சார்ந்து சில உறுதி அமைப்புகள் கிடைக்கும், அல்லது உத்தியோகத்தில் ஒரு ஸ்திரத்தன்மை கிடைக்கக்கூடியது மாதிரியான காலகட்டம் இந்த காலகட்டம். உத்தியோகத்துல ஒரு இடத்துல விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு மாறணும், ஒரு வேலையை கட் பண்ணி இன்னொரு வேலையில ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கின்ற நண்பர்களுக்கு கூட இந்த காலகட்டம் நல்ல ஏற்றங்களை பெறுகின்ற காலகட்டமாக அமைகின்றது அப்படிங்கிறத அன்பர்கள் உணர்ந்துக்கிடணும். அந்த விதத்துல உத்தியோக அமைப்புகளுக்கும் சீரும் சிறப்புமான ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகின்றது. உத்தியோகத்தில் இருந்து வந்த கடினத்தன்மைகள் குறையும். அப்படியே ரொம்ப இறுக்கமான மனநிலை இருந்தது, இல்லை உத்தியோகத்துல கூட இருக்கிறவங்க அப்படியே நம்மளை போட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருந்தது, இந்த மாதிரியான சில விஷயங்கள் உங்களை விட்டு விலகும். உத்தியோகத்தில் இருந்து வந்த ப்ரெஷர் குறையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளுக்குள்ளதான் ரிஷபராசினியர்கள் இந்த மாதம் அமைகிறீங்க. ஜனவரி மாதம் அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சிலருக்கு இந்த கௌரவமான சில அந்தஸ்துகள் கிடைக்கலாம், அல்லது சில மதிப்பு மரியாதைகள் போல ஒரு சில விஷயங்கள் கிடைக்கலாம், அல்லது திடீர் அதிர்ஷ்டம் போல எதிர்பாராத பண வரவுகள் கிடைக்கலாம். இது மூணுல ஏதேனும் ஒன்று இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைத்து அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் வளருவதற்கான சில நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வருகின்ற அதி அற்புதமான காலம். எப்படிங்க? அதி அற்புதமான காலம். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, தொட்டதெல்லாம் சிறப்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம். வேலை, தொழில், வியாபாரம், பொருளாதாரத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு நல்ல நகர்வு இந்த மாதம் முழுக்கவும் இருந்துக்கிட்டே இருக்கும். படித்து முடிச்ச உடனே ஒரு சிலருக்கு வேலை கிடைக்கும், ஒரு சிலர்லாம் கேம்பஸில் செலக்ட் ஆயிடுவீங்க இந்த காலகட்டங்கள்லேயே. அந்த அளவுக்கான ஒரு நன்மாதம் இந்த மாதம். அதே போல் இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு சின்ன சின்ன இடங்கள்ல சிறு சிறு தொந்தரவுகள் இருக்கும். அது என்ன தொந்தரவு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொழில் செய்கிறவங்க கொஞ்சம் கலகலப்பாக இருக்கிறது, கொஞ்சம் ஜாலியாக இருக்கிறது, கொஞ்சம் ரிஸ்க் எடுக்காமல் இருக்கிறது, கொஞ்சம் லேசினஸாக இருக்கிறது, அந்த தன்மையினால நல்லா வர வேண்டிய தொழிலில் கொஞ்சம் நீங்களே அளவு குறைச்சிருவீங்க. அப்போ என்ன பண்ணுங்க, இந்த சோம்பல் தன்மை, இந்த ஜாலியாக இருக்கிறது, ஓபி அடிக்கிறதெல்லாம் விட்டுட்டு உழைத்தால் உயர்வு இந்த மாதம் உண்டு. உழைப்பு அவசியம்ங்கிறத நீங்கள் மனதில் நல்லா உள் வாங்கிக்கிட வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்பு மிகுந்த மாதமாக இந்த மாதம் அமைகின்றது. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கவனமாக இருக்க வேண்டியதில் இன்னும் ஒரு ரெண்டு பாயிண்ட் இருக்குது. ஒரு சிலருக்கு உழைப்பு உழைப்புன்னு போயிடுவாங்க, ஒரு சிலர் லேசினஸாக இருந்து தோளுக்கு எடுத்துக்கிடுவாங்க. அந்த உழைப்பு உழைப்புன்னு போகிறவங்க கொஞ்சம் வேலை வேலைக்கு உணவு அருந்த வேண்டியது அவசியம். ஏன்னா இந்த காலகட்டம் சின்ன சின்னதான நோய் தொந்தரவுகளுக்கான காலகட்டம், சின்ன சின்னதான மருத்துவ செலவுகளை ஏற்படுத்துறது மாதிரியான காலகட்டம். அந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனம் சேர்ந்துக்கிட்டீங்கன்னா போதும். மற்றபடி இந்த மாதம் சகலத்திலும் சகலத்திலும் ஏற்றம் உண்டு. இது பொது பலன்கள் நண்பர்களே. இந்த பொது பலன் வந்து எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 குறிப்பிட்ட சதமானம் தான். அப்போ முக்கியமான விஷயங்கள் ஏதாவது நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒன் எதற்கும் ஒரு முறை உங்களுடைய சுய ஜாதகத்தினுடைய தசாபுக்தி அமைப்புகளும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் பரிசோதனை செஞ்சுக்கிட்டு அதன் பிறகு இறங்குறது நல்லது. ஏன்னா பொது பலன் அப்படிங்கிறதே ஒரு பொதுவான பலன் தான். இப்போ நான் சொல்கிற ஒரு பத்து பாயிண்ட் சொல்கிறேன்னா அதில் ஒரு மூணு பாயிண்ட் இல்லை நாலு பாயிண்ட் உங்களுக்கு பொருந்தி வரலாம், எல்லாம் பொருந்தாது. சரிங்களா? ஏன்னா இது பொதுவான பலன்கள். அதனால் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நிதானமாக எல்லாவற்றிலும் கடுமையான உழைப்பினை போடுங்கள், நல்ல உயரத்துக்கு வருவீர்கள். பெரிதாக முதலீடு போடுறது, கொடுக்கல் வாங்கல் பண்ணுறது, இந்த மாதிரியான கடனை ஏற்படுத்துகிற மாதிரி எதுவும் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களை செய்யக்கூடாது அப்படிங்கிறத மட்டும் ரிஷபராசி நேயர்கள் மனதில் நன்றாக உள்வாங்கிக் கொள்ள வேண்டியது மிக அவசியம். அதே போல் உணவு பழக்க வழக்கங்களும் மிக அவசியம், உடல்நிலை தொந்தரவுகள் ஏற்படாமல் பாதுகாத்துக்கொள்ள. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் அனைத்திலும் உங்களுக்கு நற்பலன்களை வழங்கட்டும். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.